வரும் டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சிறுபான்மையினரின் நிறை குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் சோ.ஜோ அருண் பேட்டி. கோவை புலியகுளம் பகுதியில் கேரளா பத்தாவது அசோசியேஷன் சார்பில் புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் சோ.ஜோ அருண் மற்றும் ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபீக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் சோ.ஜோ அருண், அனைத்து தரப்பு சிறுபான்மை மக்களுக்கு தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை கொடுத்து வருவதாகவும், சிறுபான்மை மக்களின் பிரச்சினைகள், திட்டங்கள் குறித்து மாவட்டம் வாரியாக ஆட்சியர் முன்னிலையில் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தப்பட்டு அதன் மூலம் எழுபது சதவிகித பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் தமிழக முதலமைச்சர் மாநிலம் முழுவதும் உள்ள சிறுபான்மை மக்களின் கோரிக்கைகளை பெற்று அதனை தீர்க்க வேண்டும் என்று கூறியதன் அடிப்படையில் டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சிறுபான்மையினரின் நிறை குறைகள் கேட்டறிந்து அதனை முழுமையாக நிவர்த்தி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
போலாமா சார்? மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும், மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும், மாண்புமிகு அமைச்சர் சிறுபான்மைத்துறை அமைச்சருடைய துணை இருப்பிலும் ஆணையத்தினுடைய உறுப்பினர்களும் அரசு அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து சிறுபான்மை மக்களுடைய நலனுக்காக, அவருடைய வளர்ச்சிக்காக, அவருடைய பாதுகாப்புக்காக இந்த ஆணையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அமைத்து என்னை தலைவராக்கி கடந்த நான்கு மாதங்களில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று என்னுடைய அலுவலகத்திலும் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்று அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், சிறுபான்மை மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய உரிமைகள் அவர்களுக்கு பெற வேண்டும் என்கிற அக்கறையும் கரிசனையும் கொண்டிருக்கிற மாண்பு முதலாம் முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மொழி வாரியாக மத வாரியாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களையும் சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதனால் நேற்று சென்னையிலிருந்து வந்தேன். நேற்று சென்னையில் நான் பார்த்தேன். புயல் வந்தாலும் அதையும் எதிர்த்து செயல்பட்டு எதிர்கொண்டு அந்த தாக்கத்தையும் எதிர்கொண்டு செயல்பட்டு சென்னையையே பாதுகாத்திருக்கிறார்கள் முதல்வர் அவர்கள். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வோம் என்கிற துணிச்சலோடு முதல்வர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மழை வந்தாலும் எத்தனை சவால்கள் வந்தாலும் எதிர்கொள்வோம் என்கிறதை ஏற்று எந்தவித பாதுகாப்பில் இருந்த பாது பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்பையும் சரி செய்வதற்கு ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அங்கு அங்கிருந்தான் சென்னையிலிருந்தான் நேற்று வந்தேன். இங்கு மொழி வாரியாக சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மலையாளிஸ், மலையாள மக்கள், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மலையாள மக்கள், கேரளா கேத்தலிக் அசோசியேஷன் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த ஆண்டு கிறிஸ்மஸ் நியூ இயர் விழா, அவருடைய இந்த அசோசியேஷனுடைய விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்தேன்.
மலையாளிஸ் இங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் அவர்கள் ஒரு சிறுபான்மையினர் மக்கள். அவருடைய பிரச்சனைகள் என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, அவர்கள் இருக்கக்கூடிய பாதுகாப்பு பற்றிய பிரச்சனைகள் என்ன, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்காகவும் அவருடைய விழாவில் கலந்து கொள்ள வந்தேன். அவருடைய பிரச்சனைகளை கேட்டிருக்கிறேன். அதற்கு தக்க தீர்வை பெறுவதற்கு அரசிடம் பரிந்துரை செய்வதாக நாங்கள் வந்திருக்கிறோம். என்னோடு துணையிருந்து இந்த நகரத்தில் இருந்து வரக்கூடியவர் தான் முகமது ரஃபி அவர்கள். அவர்கள் ஆணையத்தின் உறுப்பினராக இருக்கிறார்கள். அவரோடு சேர்ந்து சிறுபான்மை மக்கள் அத்துணை சிறுபான்மை இஸ்லாமியர், கிறித்தவர்கள், சௌராஷ்டிரர்கள், Jains, Tamil Jains, North Indian Jains, புத்தர்கள், எல்லோருடைய ஆங்கிலோ இந்தியன்ஸ், மலையாளிஸ் எல்லோருடைய பிரச்சனைகளையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கரிசனை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்திக்கிற சவால்களையும் எல்லாவற்றையும் சந்தித்து அதிலிருந்து அவர்களுக்கு தீர்வு காண்பதும் அவர்களுக்கு சென்று சேர வேண்டிய சிறுபான்மை திட்டங்களையும் கல்வி உதவித்தல் அவர்களுக்கு சேர வேண்டும் என்கிற முனைப்போடு தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்காகவே நாம் இருக்கிறோம் என்கிறதை உணர வைக்க வேண்டும் என்று படித்திருக்கிறார்கள். அதை செய்து கொண்டிருக்கிறோம். வருகிற காலங்களில் நாளை மறுநாள் திருநெல்வேலி, தென்காசி செல்லவிருக்கிறோம். அதற்கு பிறகு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளாக முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் சென்று சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளை, அவருடைய எதிர்கொள்கிற சந்த சந்திக்கிற சவால்களை எல்லாம் அரசிடம் கொண்டு சேர்த்து தக்க பரிந்துரைகளை வழங்கி அதற்கு தீர்வு காண்பதற்கு முயற்சிகளை எடுப்போம். இந்த ஆணையம் எடுக்கும். அதன்படி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களும் தமிழ்நாடுடைய சிறு சிறுபான்மைத்துறை அமைச்சருடைய வழிகாட்டலில் செயல்படுவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.